அப்போ ஒரு நாள் காலையில எந்திரிச்சு மேல மொட்டை மாடிக்கு போறேன். ஒரு பாரிஜாத செடி நெறையா பூ இருக்கு. எனக்கு ஒரே சந்தோஷமாயிடுச்சு. கிடுகிடுன்னு நடந்து போம்போது என்னாச்சு, என்னமோ மூஞ்சில பளார்ன்னு அடிச்ச மாரியே இருந்தது. என்னன்னு பார்த்தா, ஒரு செடியிலேருந்து இன்னொரு செடிக்கு சிலந்தி வலை கட்டியிருக்கு. அந்த வலை வந்து அப்படியே மூஞ்சியில நின்னுடுச்சு.
ஆமாம், அந்த
ஒரு பெரிய ஷாக் எனக்கு.
அந்த சில்க் வந்து ரொம்ப ஃபைனாக இருக்கும்.
ஃபைனா இருக்கும்.
பின்னாடி வந்து சூரிய ஒளி இருந்தால் தான் நமக்கு அது நல்லா தெரியும், இல்லாட்டினா தெரியவே தெரியாது.
கரெக்ட்டு. சரின்னு அது வந்து எனக்கு மனசுக்குள்ள ஒரு பழைய காலத்து சம்பவத்த ஞாபகத்துக்கு கொண்டு வந்து, என்னன்னா 1960ல தானே நானு பிஜி கோர்ஸ் படிக்கிறதுக்கு ஸ்டெல்லா மாரிஸ்ல வந்து சேர்ந்தேன். அண்ணன் வந்து அப்ப எம்பிபிஎஸ் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அண்ணன் வந்து நம்ம ஃப்ரெண்டு தெரிஞ்சவங்க, அவங்க வீட்டுக்கு போலாம் நம்ம அப்படின்னு நாங்க 2 பேரும் போறோம். அந்த பிள்ளைகள்லாம் கூட எங்களுக்கு எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸு. போனோடனே எல்லாம் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க. எல்லாம் நல்லா இருந்தது. அப்போ வந்து அந்த மாமா என்ன பண்ணாங்க, "உனக்கு மனசுக்குள்ள ஆங்காரத்த ஏத்திக்காத, படிக்கிறேன்" அப்படின்னு. அப்படின்னு சொன்னோனே எனக்கு அந்த சிலந்தி வலை மூஞ்சில எப்படி அடிச்சதோ, அது வந்து அடிச்ச மாதிரியா ஒரு ஒரு நெனப்பு வந்துருச்சுப்பா.
கரெக்டு தான். ஒரு எதிர்பாராத தாக்கங்கள் இதெல்லாம். அதாவது நம்ம வந்து ஒரு நல்ல இன்டென்ஷனோட போகிறோம். ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, சரி இந்த பிள்ளை கிராமத்துலேருந்து வருது, அதனால் வந்து விவசாய குடும்பத்துலேருந்து வருது, அதனால் வந்து அதுக்கு வந்து கொஞ்சம் அகங்காரம் வந்துடக்கூடாது.
விவசாய குடும்பத்திலேருந்து வந்திருக்கு.
அது வந்து சொல்கிற விதத்தில் சொல்லலாம். ஆனால் வந்து டக்குன்னு சொன்னோம்னா எப்படி சிலந்தி வலை எப்படி அடிச்சதோ அதே மாதிரி நமக்கு மூஞ்சில் அடிச்சிடும்.
சிலந்தி வலை அடிச்ச மாதிரி
இது சொல்லும்போது நம்ம வந்து ஒரு 2-3 மாதத்துக்கு முன்னாடி நெட்ஃப்ளிக்ஸில் ஒரு படம் பார்த்தோம், இந்த லைட் we cannot see அப்படின்ட்டு, நம்ம பார்க்க முடியாத ஒளிகள்.
ஒலிகள்.
அருமையான சீரியல் அது. வந்து ஒரு 4 பார்ட்டில் செகண்ட் வேர்ல்டு வார் அப்போ எடுத்தது. அந்த அந்த சுச்சுவேஷனில் அது எப்படி ஒரு குருட்டு பொண்ணு வந்து எப்படி வந்து இந்த ஜெர்மனுடைய தாக்கத்துலேருந்து வெளியே வர்றா அப்படின்றது தான் அந்த கதையே. அவளுக்கு ஹெல்ப் பண்ணுறதே வந்து ஒரு ஜெர்மன் சோல்ஜர் தான், யங் ஃபெலோ. இதுக்கு ரெண்டுக்கும் நடுவில் வந்து இவ வந்து டெய்லி வந்து அவள் ஒரு ரூமில் தான், ஒரு சின்ன வீட்டில் தான் இருக்கா. அவள் வந்து டெய்லி வந்து அந்த காலத்தில் வந்து இந்த எஃப்எம் ரேடியோ தான் வெளி உலகத்தோட தொடர்பு. ஆனால் எஃப்எம் ரேடியோ ஜெர்மனியில் வந்து பேண்டு, ஒருத்தர் யூஸ் பண்ணக்கூடாது.
தடை செய்யப்பட்டு.
ஆனால் இந்த பெண் என்ன பண்ணுவா, அந்த ரேடியோ வழியாக கேட்பா. கேட்குறது வந்து ஒரு பெரிய ப்ரொஃபஸர், அவர் ப்ரொஃபஸர் தான் சொல்லுவார். அவர் வந்து வாழ்க்கையை பற்றி பேசுவார், நம்ம பார்க்க முடியாத ஒளிகள் அப்படின்னு சொல்லிட்டு the light we cannot see அப்படின்றத பற்றி பேசுவார். அதில் என்னெல்லாம் பியூட்டிஃபுல் திங் என்னென்னா, இந்த பொண்ணு வந்து கண்ணு குருடு, இந்த மனுஷனுக்கு வந்து, இந்த வயசான மனுஷனுக்கு வந்து அவனுக்கு வந்து பழைய பழைய காலத்து ஞாபகங்களால அவனுடைய மனசிறையிலேயே இருக்கான். வெளியே வர முடியாது அவனால். இந்த மென்டல் டிப்ரெஷன் இருக்குல்ல, அந்த சிறையிலே இருக்கான். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சதுலேருந்து, கேட்க ஆரம்பிச்சதுலேருந்து அந்த தொடர்பு எப்படி வருது, அந்த ஜெர்மன் எப்படி வந்து இவளை வந்து பார்த்துட்டு அவன் மேலே வந்து அன்பு கொண்டு எப்படி எல்லாத்தையும் வெளியே கொண்டு வராங்க அப்படின்றது தான் இந்த கதை. இது எதுக்குன்னா நான் சொல்கிறேன்னா, நம்ம வாழ்க்கையில் வந்து பார்க்குறது, கேட்குறது, நம்மளுடைய அறிவால் யூகிக்கிறது, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைச்சல். Not even 1%. ஏன்னா எவ்வளோ திங்ஸ் இருக்குது. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் என்னென்னா, இப்போ வந்து நம்ம பார்க்குறோம், நம்ம பார்க்குற பார்வை வந்து இந்த எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஸ்பெக்ட்ரம் சொல்கிறோம்ல, அதில் வந்து இன்ஃப்ராரெட்லேருந்து அல்ட்ரா வயலட் மட்டும் பார்த்தோம்னா அதில் 1% கூட கிடையாது. அதுதான் நமக்கு கொடுக்கப்பட்டது நம்ம கண்ணுக்கு. ஆனால் பல பறவைகள், பல பூச்சிகள், பல மிருகங்கள் எல்லாமே இன்ஃப்ராரெட்டில் பார்க்கும், அல்ட்ரா வயலட்டில் பார்க்கும்.
மிருகங்கள். ம்.
அவங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அந்த அவங்களுடைய சர்வைவலுக்காக. இதெல்லாம் கொடுக்குறது பார்க்கும்போது தான் நம்ம வந்து எப்போவுமே அந்த அகங்காரம் இருக்கக்கூடாது வாழ்க்கையில். எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு அந்த அகங்காரம் இருக்குல்ல, அது ரொம்ப கெட்டது.
அது நம்மளுக்கு இருக்கிறதா நெனச்சுக்கிட்டு அவங்க பேசுனது எவ்வளோ மனசு.
அது கரெக்ட் தான். ஆனால் நமக்கு இப்போ வந்து புரியுது இல்லையா? அது மாதிரி. ஆனால் அந்த வயசில் கொஞ்சம் புரியுறது கஷ்டம் தான். ஏன் இப்படி பேசுகிறாங்க அப்படின்றது புரியுறது கஷ்டம்தான். இருந்தாலும் நம்ம இன்றைக்கி எல்லாத்துக்கும் சொல்ல வேண்டியது தான் முக்கியம். எந்த அறிவோ இல்லை நாலேஜோ நமக்கு கிடைச்சா கூட அகங்காரம் வரக்கூடாது. எனக்கு தெரியுன்ற வந்து ஒரு மனப்பான்மை வந்துச்சுன்னா என்றைக்குமே ஒன்று கற்றுக்க முடியாது, நல்ல உறவுகள் கொண்டாட முடியாது. இதுதான் முக்கியம். இதுதான் நம்ம வந்து
கரெக்ட். ஸோ இந்த இடங்கண்ணிக்கு போனதில ஒரு ஞானம் ஒண்ணு வந்தது. அவங்க சாம்பாரு ஒரு 30 பேருக்கு சட்டி நெறையா வைக்கிறாங்க. அதில முருங்கக்காய் பார்த்தீங்கன்னா, இவ்ளோ பெருசு தான்ப்பா போடுறாங்க.
கரெக்ட். ஆமாம், கை பிடிக்க முடியாது கையால்.
இவ்ளோ இவ்ளோ பெருசு அது புடிக்க முடியாது. நம்ம முருங்காயெல்லாம் கையில புடிச்சு, நல்லா சப்பி, அங்க அங்கேன்னு இது பண்ணி இந்த சாரெல்லாம் எடுத்தா தான் நம்மளுக்கு மனசு இதுவா இருக்கும்.
சரியா இருக்கு.
இது தொண்டைக்குள்ள போய் மாட்டிக்குமோ! அப்படின்னு எனக்கு ஒரு பயம் வந்தது. அதுலேருந்து கொஞ்சம் பெருசா போடுங்க அப்படின்னு சுந்தராம்பா அக்காகிட்ட சொன்னேன். ரொம்ப சின்னதா இருக்கு. கொஞ்சம் பெருசா போடு.
கரெக்ட்.
கொஞ்சம் பெருசுன்னா அது அவ்வளோதான் பெருசாகுது. அவங்களோட பழக்கம் அதேதான். இப்ப நம்ம வீட்ல இன்னைக்கு கூட முருங்கக்காய் சாப்பிட்டோம்.
நல்லா
அதுக்கு சாம்பார்ல மாங்காயும், முருங்காயும் போட்டா அ
நல்லா தான் இருக்கும். சரி, ஓகே.
இந்த வாரம் நீங்கள் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைய பிறந்த நாளை கொண்டாடுதுகளோ, திருமண நாளை கொண்டாடுதுகளோ, எல்லாருக்கும் எங்கள் வாழ்த்துக்களும் வேண்டுதல்களும். அதே சமயம் நம்மள நிறைய பேர் உடம்பு சரியில்லாமல் இருப்போம், மனசளவில் தாக்கப்பட்டிருப்போம், தனிமையில் வாடுவோம். எல்லாருக்காகவும் நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம், வாழ்த்துவோம். அவங்களுக்கு சக்தியும் பலனும் வேணும்னு நம்ம எல்லாரும் வேண்டுவோம், மனசார வேண்டுவோம். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? ஓகே.